உங்களுக்கு எப்போ காமிக்கிறது?
தெரியுதாங்க
ஆஹா,
தள்ளி பின்னாடி தள்ளி.
இதோ இப்போ தான் நீங்கள் தெரியுறீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ தான் நாங்கள் கரெக்டாக மணி எட்டு மணி பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா மேலே போட்டு வச்சிருந்தோம். இப்போ தான் கீழே இறக்கி கழுவ போகிறேன். இதில் தான் நான் பொங்கல் வைக்க போகிறோம். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. பொங்கல்னா ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கல் அப்படின்னு மட்டும்தான் ஞாபகம் வரும். ஆனால் இப்போ ஒரு என் பையன் பிறந்ததுக்கப்புறம் பொங்கல்னா ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு என் பையனோட பர்த்டே தான் ஞாபகம் வரும். ஏன்னா அவனுக்கு இன்னைக்கு பர்த்டே, பொங்கல் அன்னைக்கு தான் பிறந்தான். ஃபர்ஸ்ட் அவனோட பர்த்டே அந்த மாதிரி தான் போகும். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் இதாகும். அதுக்கப்புறம் தான் பொங்கல் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வரும். இன்றைக்கும் அதே தான் அவனோட பர்த்டே. சரி, இப்போ பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டு வீட்டில் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். வாங்க பார்க்கலாம் எப்படி பொங்கல். இதுதான் பார்த்தீங்கன்னா பொங்கல் ட்ரெஸ் என்னோடது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. டிஷ்யூ கிளாத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அதோடது. இந்த மாதிரி கலர் வந்து எங்கிட்ட இல்லை, அதனால இது எடுத்தாச்சு. நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கா சிவகார்த்தி?
ம், சூப்பராக இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு.
ம் ஏ பாப்பா காமிச்சிட்டாங்க. ட்ரெஸ் போட்டுருக்காளா?
ஏதோ சட்டை போட்டுருக்கா.
போட்டிருந்தா காமி. இங்க பாருங்க, அண்ணனோட சட்டையை எடுத்து போட்டுட்டு இன்னும் ஒரு நாள் குளிக்கல, குளிச்சதுக்கு அப்புறம் தான் குளிக்க.
பாய் சொல்லி, பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லி, பாய். ஏ தெரியுமா, பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லு,
பாய். ஹாப்பி பொங்கல் சொல்லு. ஹாப்பி ஹாப்பி பொங்கல் சொல்லு. இப்படி பண்ணு. ஹாப்பி பொங்கல். டாப்டி. ஹாப்பி பொங்கல்னா டாப்டி.
பாய் சொல்லி, பாய் போ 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 போ.
பாய். சரி, நம்ம இனி அடுத்து
ஏய் போ போ
இதை நான் இதுல வரேன். டேய்
போ.
பாருங்க,
ஹாய், இன்னைக்கு என்னோட பர்த்டே. இதான் லோட்டஸ். நேற்று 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 நைட் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம்.
லோட்டஸ் இதுதான். இது பார்த்தீங்கன்னா பூ மார்க்கெட்டு போகணும். அப்போ பார்த்தீங்கன்னா தாமரை இருந்தது, ஆசையாக இருந்துச்சு அப்படின்ட்டு.
இன்னைக்கு பெருசாயிடுச்சு. பூ மார்க்கெட்டுக்கு
என்ன காமிடா, ஆசையாக இருந்துச்சுன்னு ரெண்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஒன்று பத்து ரூபா. இதை பார்த்தீங்கன்னா இந்த இந்த உருளி எல்லாம் இல்லை என்கிட்ட, அதனால புது பாத்திரம் தான் அதில் போட்டு வச்சுட்டு நைட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். சும்மா ஒரு ஆசைக்கு. ஆ அப்புறம் கோலம் போய் காமிச்சிட்டு வரியா?
பாஸ் பண்ண, பாஸ் பண்ண.
ஆ
நீங்கள் பாருங்க, சென்டர் காமிக்கிறேன். ஹாய், இதுதான் எங்கள் அம்மாவோட கோலம். பாய். ஓகே, நாங்கள் உள்ளே போட்டிருக்கிறதா கோலம். என் தங்கச்சி மிதிச்சு மிதிச்சு அழுக்கப்படுத்திட்டா.
பானைக்கு பொட்டு வச்சுட்டு பாருங்க, மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஆரம்பிப்போம். அடுப்புக்கெல்லாம் பொட்டு வச்சாச்சு. காமி, இது காப்பு கட்டி, அடுப்புக்கு ஒரு காப்பு கட்டி வச்சுருக்கோம்.
என்ன உட்காந்துருச்சு?
வச்சாச்சு.
அதோட அந்த ஏப்பா அந்த வண்டி மேல இருந்துச்சு பாரு கிளிப்பு, அந்த டப்பா எங்க?
கொஞ்சம் தண்ணி பின்னாடி
சொல்லுங்கம்மா.
இது பார்த்தீங்கன்னா இதுதான் நேற்று பூ மார்க்கெட்டில் வாங்கினது பாருங்க. காக்கட்டை பூ இதுவே எவ்வளோ எண்பது ரூபாயாமா.
ஆமாம் ஆமாம்.
எல்லாமே ரேட் அதிகம். இது வேணா முப்பது ரூபா போதும் ஒரு சாமிக்கு. நல்லா இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஆனால் இங்கெல்லாம் இரநூறுவா சொல்கிறாங்க. இந்த பூ வந்து இருபது ரூபாய்க்கெல்லாம் இல்லவே இல்லை இருக்காங்க. அதனால அங்கே போய் வாங்கினது எவ்வளோ நல்லதாக போச்சு. அழகாக இருந்துச்சு. அது பெரிய பெரிய பூவா. இது இனிமேல் தான் கட்டணும், வந்து கட்டல.
சரி அம்மா, பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஒரு நிமிஷம். இப்போ வந்து நம்ம பொங்க பானையை வச்சிடலாம். இங்கே வா. அரிசி அந்த கழுவி அந்த தண்ணி இதில் ஊற்றி வச்சாச்சு. இங்கே பாருங்க, அரிசி ரேஷனில் கொடுத்த அரிசி, பொங்கல் பரிசு. இதுவும் சர்க்கரையும் ரெண்டு மட்டும் தான் எங்களுக்கு கிடச்சிச்சு. கரும்புலாம் கிடைக்கவே இல்லை. கரும்பு நாங்கள் வெளியில தான் வாங்கணும் காசு கொடுத்து.
கிளாஸ் கொஞ்சம் தண்ணி கொடு.
அப்புறம் வெல்லம். எங்க இங்க அங்கே இங்கே பொங்கலுக்கு ரெடி ஆயிடுச்சு.
மா
இங்கே பால் வந்து நான் கொஞ்சம் காய்ச்சி வச்சிருக்கேன். எப்பவுமே நான் பொங்கல் கடைசியாக வந்து பால் ஊற்றுவேன், நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஆஃப் பண்ணதுக்கு பிறகு அதை ஊற்றிடுவேன். கொஞ்சம் ஊற்ற மாட்டாங்க, எனக்கு பிடிக்கும். வெள்ளத்தை அப்படியே கவரோடய வச்சு தட்டியாச்சு. தட்டி கோலத்தை காமிச்சியா?
ஆ
என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த டவுனில் வாங்கினேன் திருப்பூரில் கோலப்பொடி. அது வந்து கட்டி கட்டியாக ஈரமாக இருக்குது, நல்லாவே இல்லை. இங்கே கொண்டு வருங்க அஞ்சு ரூபா பாக்கெட் நிறையா இருக்கே, நல்லா பளபளன்னு இருக்கேன்னு வாங்கிட்டு வந்தேன். இப்போதான் தெரியுது நல்லா இல்லை, கோலம் போடவே முடியல. இப்போ வந்து கையில் எப்படி கலந்து
என் தங்கச்சிக்கு ஊட்டிச்சு.
இங்கிட்ட பொங்கு பாரு.
ஹாப்பி பொங்கல் சொல்லலாமா?
நிறையா தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸ் பானை தான். இந்த எங்கள் பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா மொட்டை அடிப்போம்ல பதினோரு மாதம், அப்போ வாங்கணும்.
ஹாப்பி பொங்கல் சொல்லலாமாம்மா? அப்போ வந்தோடனே
இது இது ஒரு நிமிஷம் கம்மி கம்மி பொங்க போகுது.
ஹாப்பி பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் பொங்கலோ பொங்கல் சொல்லுடா, பொங்கலோ பொங்கல். ஓகே, பொங்கிருச்சு நல்லபடியா. நீ அரிசியை போட்டுருவோம்.
சூப்பரு. போடுங்க போடுங்க.
ஐயோ ஐயோ, எனக்கு இதெல்லாம் தெரியாது.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
எது நான் போடுறத பார்த்துருக்கேன், அதை வச்சு நானும் போடுறேன்.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
போட்டுட்டு தண்ணி அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் தண்ணி வந்து பானை முக்கால் பானைக்கு தண்ணி இருக்கும். சின்ன பானை வச்சாலும் சரி, அப்பதான் அது வந்து பொங்கி வரும்.
இன்னைக்கு என்னோட பர்த்டே, அப்புறம் பொங்கல்.
எனக்கு தெரியாது, எனக்கே சொல்லி கொடுத்தாங்க, அதை வச்சு தான் எனக்கு தெரியும். பெரிய பானையில் நான் ஃபஸ்ட்டு வச்சது இல்லை, அளவாக தான் வச்சிருக்கேன். கீழே சிந்தனதெல்லாம் இப்போதைக்கு தொடச்சி தேவையில்லைங்க, அதெல்லாம் அப்படியே இருக்கும் இருக்கும். பொங்கல் வச்சு கல்யாணம் இப்போ துடைக்கக்கூடாது எதுவுமே. அதுக்கப்புறம் இது நம்ம இது போட வந்துட்டோம் பாரு, இங்கே பாசி பருப்பு கொஞ்சம் போடணும். தண்ணி அலசி அது நல்லா இருக்கும் பாசி பருப்பு.
ஆஹா, இன்னும் அலசி அலசிட்டு உடனே போட்டுக்கலாமா?
ஆ ஆ வறுத்து போடுவாங்க. வறுத்து வந்து வெண் பொங்கலுக்கு தான் வறுத்து போடுவாங்க. எப்படினாலும் நல்லா தான் பாசி பருப்பு நீட்டாக இருக்குது. கழுவுனா வந்து வந்து கலர் எப்படி செம்மையாக இருக்கும். போட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை இதே சட்டியில் எடுத்து வச்சிடலாம். கரண்டி பாருங்க, இந்த கரண்டி வந்து இதுக்காக பொங்கலுக்காகவே வாங்கினேன் இந்த பொங்கல் சட்டிக்கு. இது வேறு எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டேன். எதுக்கு யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா மாவு கலக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன், அவ்வளோதான். இதுக்காகவே தனியாக வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ வந்து தண்ணி ஊற்றிடும். இது மஞ்சள் வைக்க மறந்துட்டோம். மஞ்சள் வாங்கிட்டு வந்தேனேடா, கடைசியாக சுற்றிக்கலாமா? அது அடுப்பு எப்பவுமே நான் வைக்கிற பொங்கல் கெட்டியாகாது. ஏன்னா நான் நிறைய தண்ணி ஊற்றி குள குள குளம்னு ஒரு மாதிரி தண்ணி ஆஃப் பண்ணும்போது தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் நேரம் ஆக ஆக அது கொஞ்சம் குள குளம்னு ஆயிரும். அந்த மாதிரி தான் வைப்பேன். ஏன்னா அப்படி இருந்தால் தான் பிடிக்கும். பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்கணும் பொங்கல். இன்னும் நினச்சேனே, மஞ்சள் மஞ்சள் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் வாங்காமல் வந்துட்டோம், வாங்க முடியலன்ட்டு. இங்கே வந்து இதுதான் இருந்துச்சு. அதுவே ரேட் அவ்வளோ சொல்கிறாங்க. பொங்கி வருது.